என் அன்பு தங்கமே, வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் வஜ்ரகோஷம் என்று சொல்லி என் பிள்ளை இந்த வராகி என்னை தொட்டு உள்ளே வந்துவிடு. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றேன். நான் நடத்தப் போகின்ற அதிசயத்தை கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டது எல்லாம் போக இனிமேல் இதுதான் நடக்கப் போகிறது என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கும் வரை உனக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் வந்த வழியே பறந்தோடி போகும். வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளையே நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் செய்வாய் என்பதனையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் எதையெல்லாம் நடத்த முடியவில்லை, எதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடத்தில் சொன்னாயோ, இன்னும் சில நாட்களில் நான் சொல்கிறேன், நீ குறித்து வைத்துக்கொள். இதுவெல்லாம் ஒரு விஷயமா? அன்று நான் பயந்தது எல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் இதையெல்லாம் எதிர்கொண்டு வந்து விட்டேன். இதைவிட பெரிய விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக எதிர்கொள்வேன் என்பதனை என் பிள்ளை நீ என் முன்னாலேயே உறுதியாக சொல்வாய். அப்பேற்பட்ட தைரியம் உனக்குள் வந்துவிடும். அப்பேற்பட்ட நல்ல விதமான எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு என்பதனால் என் குழந்தை நீ பெறுகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியும் அடங்கி இருக்கின்றதல்லவா? எதுவாக இருந்தாலுமே உனக்கு கொடுத்த துன்பங்கள், எதுவாக இருந்தாலுமே உனக்கு கொடுத்த சந்தோஷங்கள், இவை எல்லாவற்றிற்கும் இந்த வராகியும் ஒரு காரணம் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுது உனக்குள் தோன்றுகின்ற அந்த உணர்விற்கு என்ன அர்த்தம் என்று யோசித்து பார்த்தாயா? தாயானவளை உன்னுடைய வாழ்க்கையுள் நீ நிறைவாக வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி தருகிறாள் என்று அர்த்தம். எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று அர்த்தம்.
பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி என்னை துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெறப்போகிறாய் என்று அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த நிலை கண்டும் நீ வாழ்க்கையில் வேதனைப்பட வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான நல்ல தீர்வு ஒன்று நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து நீ எப்பொழுதும் மன நிம்மதியாகவும் மன நிறைவோடும் வாழப்போகின்றாய். என் பிள்ளையே, மனதில் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாமும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எதுவாக இருந்தாலுமே அதை நீ ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் அது எப்படி மாற வேண்டும் என்பது உன் கைகளில் இருக்கிறது. இப்பொழுது நீ ஏற்றுக்கொண்ட ஒரு பக்குவம் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். இப்படியே உன்னை நிற்க வைத்து விடாது. எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. அம்மாவின் அருளால் அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். யாராலும் உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நடக்காதபடிக்கு இந்த வராகி உன்னை காப்பாற்றுவாள் என்பதனையும் நீ எண்ணிக்கொண்டால் போதும். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும், எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் எதுவுமே இல்லை என்று நீ சொல்லி முடியாதபடி உனக்கான மகிழ்ச்சியை இனிமேல் உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றது. நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல நன்மைகள் நடக்கும். வேண்டாம் என்று என் பிள்ளை சொன்னாலும் நீ கேட்டதை விட பல நல்ல விஷயங்களை உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து, பல இக்கட்டான சோதனைகளை தாண்டி நீ பெறக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டு தாயானவளிடத்தில் உன் அன்பை நீ வெளிப்படுத்துவாய். அம்மா, நீ சொன்னது போல என் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்று சொல்லி நீ உச்சபட்ச சந்தோஷத்தை என்னிடத்தில் நிச்சயமாக வெளிப்படுத்துவாய் என்பதுதான் உண்மை. இந்த வராகியின் அன்பு யாருக்கு வேண்டுமானாலும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய தங்கப்பிள்ளையான உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். அம்மா செய்வது எல்லாம் எந்த அளவில் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும்.
பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லாவற்றிலும் இருந்து நீ ஓர் நன்மையை அடையப் போகிறாய் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் மனமுடையாமல் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கென நான் நினைத்தது கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன் வசமாவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை உன் கைகளுக்குள் வந்து சேர்வதை யாராலும் நிறுத்திவிட முடியாது. எப்பொழுதும் போல நீ மேலும் மேலும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்பதனை புரிந்து கொள். உனக்கென நான் தர நினைக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக ஒன்று விடாமல் பெற்றுக்கொள்வாய். யாரையெல்லாம் நினைத்து என் குழந்தை வாழ்க்கையில் நீ வருத்தம் கொண்டாயோ அவர்கள் முன்னிலையில் நீ நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய். அதுபோல நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்களுக்கும் நீ பெருமையை சேர்த்து கொடுப்பாய் என்பதனை மறந்து விடாதே. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட்ட பொழுதும் கூட அதையெல்லாம் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை நீ ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும். நீ வருத்தப்பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து நல்ல வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னை உணர வைக்கும். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு என்றும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ நல்லபடியாக இருக்க பழகு. எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து வர பழகி விடுவாய். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைப்பதையும் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே நீ நினைத்ததையெல்லாம் அடைய முடியவில்லையே என்று வருத்தப்படுவதை விட கிடைத்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை நினைத்து யாரும் எப்பொழுதும் பொறாமைப்படக்கூடாது. ஏனென்றால் நீ அவர்கள் கேட்கின்ற விஷயங்களை செய்து கொடுத்து விட்டாயானால் பொறாமைப்படுவதை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் உன்னால் அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் பார்த்து இவர்கள் பொறாமைப்படத்தான் செய்வார்கள். என் பிள்ளையே, உன்னால் முடியும் என்றால், உன்னிடத்தில் இருக்கிறது என்றால், உண்மையில் அவர்களுக்கு தேவை என்றால் அந்த உதவிகளை நீ நிச்சயமாக செய்து கொடுக்கலாம். இல்லாத பட்சத்தில் ஒரு பொழுதும் என் குழந்தை யாருக்கும் எந்த வகையிலும் நீ எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை.
தேவைப்படுகின்றவர்களுக்குத்தான் இப்பொழுது உதவி கிடைப்பதில்லையே, தேவையில்லாதவர்களுக்குத்தான் உதவிகள் கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த உதவிகள் அவர்களை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தவறாகவும் பயன்படுத்துகிறார்கள். உன்னை ஏளனமாகவும் நினைத்து விடுவார்கள். அதனால் யாருக்கு தேவை, எது தேவை என்பதனை புரிந்து நீ செய். நிச்சயமாக உனக்கான நல்லது எல்லாம் உன்னை வந்து சேரும். நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும். மனநிறைவோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்து கொண்டிரு. என்றும் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். நிறைவான வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து விடுவாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.